கற்பனையான பயங்களும் முட்டாள்தனமான வாதங்களுமே தமிழக முதல்வரின் ஒரே செயல்பாடாக மாறிவிட்டது அப்படின்ற மாதிரி டீலிமிட்டேஷன் பற்றி ஸ்டாலின் பேசியிருந்தார் இல்லையா, அதுக்கு அண்ணாமலை அவர்கள் பதிலடி கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த கருப்பு பெயிண்ட் டப்பாவை தூக்கிக்கிட்டு எங்கெங்கெல்லாம் ஹிந்தி எழுத்துக்கள் இருக்கோ அங்கெல்லாம் போயிட்டு பார்ட் டைம்ல பெயிண்ட் அடிக்கிற வேலையை பார்க்கிற இந்த தற்குறி ஊபிஸ்களையும் அண்ணாமலை அவர்கள் போட்டு பொல பொலன்னு பொளந்திருக்காரு. இதெல்லாம் பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவா அண்ணாமலை அவர்கள் ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி அப்படி இல்லைன்னா மூணு நாளைக்கு ஒரு வாட்டி தான் முதலமைச்சர் ஸ்டாலினை மென்ஷன் பண்ணி திமுக அரச காரி துப்பி கழுவி ஊத்துவாரு. ஆனா நேத்திக்கு ஒரு நாள் மட்டுமே பல தரமான சம்பவங்களை அண்ணாமலை பண்ணிட்டாரு. பல பேரை போட்டு பிதிக்கி எடுத்துட்டாரு. அதுல ஒரு ரெண்டு முக்கியமான மேட்டரை பத்தி மட்டும்தான் இப்ப பார்க்க போறோம். அண்ட் நம்ம கிட்ட திமுக அரசை பார்த்து நாக்கு புடுங்குற மாதிரியான சில கேள்விகளும் இருக்கு, அதையும் கேட்டுடலாம். ஃபர்ஸ்ட் அண்ணாமலை அவர்கள் போட்ட இந்த ஒரு ட்வீட்டை பாருங்களேன். திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கருப்பு பெயிண்ட் டப்பாவுடன் சுற்றி வரும் கழக கண்மணிகளுக்கு கடிதம் ஒன்று எழுதியிருப்பதாக அறிந்தேன். அதில் அவர், நாம் எந்த மொழிக்கும் எதிரி இல்லை, யார் எந்த மொழியை கற்பதற்கும் தடையாக நிற்பதில்லை என்று தெரிவித்திருக்கிறார். சிபிஎஸ்இ மற்றும் மெட்ரிகுலேஷன் தனியார் பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு வழங்கப்படும் மும்மொழி கற்கும் வாய்ப்பு அரசு பள்ளி மாணவர்களுக்கு மறுக்கப்படுவது ஏன் என்ற கேள்விக்கு இதுவரை பதிலளிக்க மறுத்து வருகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். மும்மொழி கற்க தடையில்லை, ஆனால் நீங்கள் கற்க வேண்டும் என்றால் திமுகவினர் நடத்தும் சிபிஎஸ்இ அல்லது மெட்ரிகுலேஷன் பள்ளிகளில் உங்கள் குழந்தைகளை சேர்த்து விடுங்கள் என்கிறாரா திரு ஸ்டாலின்? உங்கள் போலி நாடகங்களை தமிழக மக்கள் இனியும் நம்ப போவது இல்லை. பணம் படைத்தவர்களுக்கு ஒரு நீதி, ஏழை எளியவர்களுக்கு ஒரு நீதி என்ற திமுகவின் சாயம் வெளுக்க தொடங்கி விட்டது. திமுகவின் சாயம் வெளுக்க தொடங்கி விட்டது. மேலும் பெயிண்ட் டப்பாவுடன் சுற்றி வரும் உங்கள் கட்சியினருக்கு இந்தி எது ஆங்கிலம் எது என்பதை உங்கள் அறிக்கை விளக்க மறந்து போனது உள்ளபடி வருத்தமே. மனுஷனுக்கு எவ்வளவு நக்கல் பாத்தீங்களா? அண்ணாமலை அவர்கள் கடைசியில இப்படி ஒரு வார்த்தை சொல்றதுக்கான ரீசன் இருக்கு. ஏன்னா சில தற்கொலை ஊபிஸ்கள் ஹிந்தியை அழிக்காம இங்கிலீஷை போய் அழிச்சு வச்சிருக்காங்க. அதனாலதான் அண்ணாமலை அவர்கள் இப்படி கலாச்சி வச்சிருக்காரு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவங்களுடைய கட்சி கண்மணிகளுக்கு எழுதின கடிதம் பற்றி அண்ணாமலை அவர்களுக்கு எப்படி தெரிய வந்ததுன்னு தெரியல. அண்ணாமலை அவர்கள் திமுக குள்ளேயே ஏகப்பட்ட கருப்பு ஆடுகளை வச்சிருக்காரு போல. அதனாலதான் அங்க நடக்கக்கூடிய பல விஷயங்கள் அண்ணாமலை அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாவே வந்து சேர்ந்துருது. அபிஷியலா செய்தி சேனல்கள்ல வரத்துக்கு முன்னாடியே அண்ணாமலை அவர்கள் திமுக நடக்கக்கூடிய பல விவகாரங்களை குறித்து வெளிப்படையா போட்டு உடைக்கிறாரு. உண்மையாலே இந்த திமுக காரங்களா ரொம்ப பாவங்க. அவங்களால ரகசியமா எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணவே முடியல.
அவங்க என்ன பண்ணாலும் அண்ணாமலை அவர்களுக்கு எதிராகவோ பாஜகவுக்கு எதிராகவோ தமிழக மக்களுக்கு எதிராகவோ ஏதாச்சும் பண்ண நினைச்சாலே அண்ணாமலை அவர்கள் அதை எல்லாத்தையுமே வெளியே கொண்டு வந்து விட்டுறாரு. யார் யாரு என்னென்ன தப்பு பண்றாங்க, இந்த அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு காரணமா இருந்தது யாரு, அவங்களுக்கும் திமுக காரங்களுக்கும் என்ன வகையில சம்பந்தம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையுமே அண்ணாமலை அவர்கள் ஆதாரத்தோட புட்டு புட்டு வச்சிடுறாரு. பாவம் இவங்களால நிம்மதியா ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் இல்லைன்னா பாஜகவுக்கு எதிராக அண்ணாமலைக்கு எதிராக ஒரு நெரட்டிவை கூட செட் பண்ண முடியல. திமுகவினருக்கே இப்படின்னா திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய ஊடக பொறிக்கைகளுக்கு அண்ணாமலை அவர்கள் என்னென்னலாம் பண்ணிருப்பாரு, எப்படிலாம் அவங்களுக்கு கேட்ட போட்டிருப்பாரு. இந்த ஊபிஸ்கள் மட்டும் பாவம் கிடையாதுங்க, ஊபி ஊடகவாதிகளும் பாவம் தான். இந்த திமுக ஜால்ரா ஊபிஸ்கள் தமிழகத்துல நடக்கக்கூடிய அசம்பாவிதங்களை குறித்து மக்கள் பேசக்கூடாது, அந்த அசம்பாவிதங்களை குறித்து ஊடகங்கள் செய்தி போட்டு மக்கள் கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து இத மாதிரி கோமாளித்தனமான பல வேலைகளை செஞ்சுட்டு வராங்க. அதுல ஒரு கோமாளித்தனமான வேலை தான் எந்தெந்த போர்டுல எல்லாம் இந்தியில எழுதியிருக்காங்களோ அந்த இந்தி எழுத்துக்களை கருப்பு பெயிண்ட் டப்பா வச்சு அழிக்கிற வேலை. அத மாதிரிதான் இப்போ ரீசெண்டா இந்த தற்கொலை ஊபிஸ்கள் என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க, இந்திக்கு பதில் ஆங்கிலம் அழிப்பு, மத்திய அரசு இந்தியை திணிப்பதாக கூறி கடையநல்லூர் ரயில் நிலையத்தில் திமுகவினர் போராட்டம். போராட்டத்தின் போது ரயில் நிலைய பெயர் பலகையில் உள்ள இந்தி எழுத்துக்களை அழிப்பதற்கு பதிலாக ஆங்கிலத்தை அழித்த திமுகவினர்.
திமுகவினுடைய இருமொழி கொள்கை என்றைக்கும் இருக்கும். இந்தியும் தமிழும் தான் எங்களுடைய உயிர்.
இதுக்குதான் இந்த காரியத்துக்கு தான் அண்ணாமலை அவர்கள் திமுகவினரை அப்படி கலாச்சி தள்ளி இருந்தாரு. கருப்பு பெயிண்ட் டப்பா ஊப்பிகளா, இந்தி தெரியலனா பரவாயில்ல, எது இந்தினே தெரியலனா எப்படிரா? இங்க பாருங்களேன், இந்தி அழிக்கிறேன்னு சொல்லி இங்கிலீஷ் அழிச்சு வச்சிருக்கானுங்க. நான் முன்னமே ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன் இல்லையா, இங்கிலீஷ்ல பால கணேஷ்னு எழுதிட்டு இதை படிங்கடா ஊபிஸ்னா அந்த ஊபிஸ்கள் பங்களாதேஷ்னு படிப்பானுங்க. அந்த லட்சணத்துலதான் அவனுடைய நாலேஜே இருக்கு. அப்ப நான் சொன்னது இப்ப பாருங்க நூத்துக்கு நூறு சரியா இருக்கு. இதுக்கு நடுவுல நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு சில துண்டு சீட்டுகளை வச்சுக்கிட்டு ஒரு பிரஸ் மீட் மாதிரி பிரஸ் மீட்ல ஒரு வீடியோ ஒண்ணு ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. இந்த டீலிமிட்டேஷன் குறித்தான பேச்சுகள் இப்ப போயிட்டு இருக்கு இல்லையா, அது பற்றி ஒரு ஒன்றரை நிமிஷத்துக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு வீடியோவை போட்டிருந்தாரு. வெறும் ஒன்றரை நிமிஷம் வீடியோல ஆயிரத்தி எட்டு கட்டிங் ஆயிரத்தி எட்டு ஒட்டிங். முதல்ல இந்த டீலிமிட்டேஷன்னா என்ன, அது பற்றி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்னெல்லாம் பேசியிருக்காரு அப்படின்றத நீங்களும் கொஞ்சம் பாருங்க.
தமிழ்நாடு இன்றைக்கு மிகப்பெரிய உரிமை போராட்டத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. ஆகவே வருகிற ஐந்தாம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். அதாவது தேர்தல் ஆணையத்தில் ரெஜிஸ்டர் ஆகிருக்கக்கூடிய நாற்பது கட்சிகளை அழைக்க முடிவு செஞ்சு இன்றைக்கு நாங்கள் அவர்களுக்கெல்லாம் கடிதம் அனுப்ப போகிறோம். தொகுதி மறுசீரமைப்பு பேரில் தென்னிந்தியாவுடைய தலைக்கு மேல ஒரு கத்தியை தொங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ எல்லா வளர்ச்சி குறியீடுகள்லையும் முதன்மை மாநிலமாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு.
ஒன்றிய அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல மக்களவைத் தொகுதியுடைய எண்ணிக்கையை மறுசீரமைப்பு செய்ய போறாங்க. பொதுவாக இதெல்லாம் மக்கள் தொகையை கணக்கிட்டு தான் செய்யப்படுது. மக்கள் தொகை கட்டுப்படுத்தல் என்பது இந்திய நாட்டுடைய மிக முக்கியமான இலக்கு. அந்த இலக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாடு வெற்றி பெற்றிருக்கு, அது எல்லாருக்கும் தெரியும். பல பத்தாண்டுகளா வெற்றிகரமான குடும்ப கட்டுப்பாடும் பெண்கள் கல்வி மற்றும் சுகாதார முன்முயற்சிகள் மூலம் நாம் இதை சாதிச்சிருக்கிறோம். மக்கள் தொகை குறைவாக இருக்கிற காரணத்தினாலே நாடாளுமன்றத்தினுடைய எண்ணிக்கையும் குறைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. நமக்கான பிரதிநிதித்துவம் குறைஞ்சு போயிடும். அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலங்களுக்கு அதிக பிரதிநிதித்துவம் கிடைக்கும். இதனால் தமிழ்நாட்டுடைய குரல் நசுக்கப்படுது. இது வெறும் உறுப்பினருடைய எண்ணிக்கையை பற்றி கவலை மட்டும் அல்ல, நம் மாநிலத்துடைய உரிமையை சார்ந்தது என்பதை நாம் மறந்துடக்கூடாது. தமிழ்நாடு எதிர்கொள்ளவிருக்கக்கூடிய பல முக்கியமான பிரச்சனைகளை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அனைத்து அரசியல் கட்சிகள் மற்றும் தலைவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து முதல் கட்டமா இந்த கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். அனைத்து கட்சிகளும் கட்சிகள் எல்லாம் கடந்து அரசியல் எல்லாம் கடந்து இந்த விவகாரத்தில் ஒன்று சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும் என்று உங்கள் மூலமாக நான் இப்பவே கேட்டுக்கிறேன்.
பாத்தீங்களா எவ்வளவு கட்டிங் எவ்வளவு ஒட்டிங்னு பாத்தீங்களா? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த ஒன்றரை நிமிஷம் வீடியோல பேசிட்டு இருக்காரு. ஏகப்பட்ட கட்டிங். நீங்க முதலமைச்சருடைய பேக்ரவுண்ட்லாம் பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். திடீர்னு நிறைய பேர் வராங்க, திடீர்னு காணாம போயிடுறாங்க. வெறும் ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு நடுவுலயே அவ்வளோ எடிட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் ஒரு ஓரமா இருக்கட்டும். ஃபர்ஸ்ட் இந்த டீலிமிட்டேஷன் அப்படின்னா என்னன்னா தொகுதி மறுசீரமைப்பு. இது எல்லாத்தையுமே மக்கள் தொகையை அடிப்படையா வச்சுதான் பண்ண போறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த விஷயத்தை எப்போ பண்ண போறோம், எந்த சூழ்நிலையில பண்ண போறோம் அப்படின்றத பிரதமர் மோடி அவர்கள் தெளிவாகவே விளக்கி இருந்தாரு. உடனடியாக இப்பவே பண்ண போறோம் அப்படின்ற மாதிரிலாம் பிரதமர் மோடி அவர்கள் சொல்லவே இல்லை. ஆனா அதுக்கு முன்னாடியே ஏதோ பாஜக அரசு எமர்ஜென்சியை கொண்டு வர போறாங்க, மக்களை அடக்க போறாங்க அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் அவர்கள் எப்படி பயந்து இது மாதிரிலாம் பேசுறாரு பாருங்களேன். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு நல்லாவே தெரியும் மத்திய பாஜக அரசு இந்த ஒரு விஷயத்தை இப்பவே பண்ண போறது கிடையாதுன்னு. இருந்தாலும் ஏன் மக்களை பீதி அடைய வைக்கிறாருன்னு தான் தெரியல. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசின இந்த ஒரு விஷயத்துக்கு அண்ணாமலை அவர்கள் எப்படி பதிலடி கொடுத்திருக்காருன்னா, தனது குடும்பத்தினர் நடத்தும் பள்ளிகளைப் போல தமிழக அரசு பள்ளிகளில் படிக்கும் எங்கள் குழந்தைகளுக்கும் மும்மொழி கல்வி கிடைப்பதை தடுக்கும் தனது வாதத்தை பெயிண்ட் டப்பாவை தூக்கி தெரியும் சிலரை தவிர ஒட்டுமொத்த தமிழகமுமே நிராகரித்து விட்டதை அறிந்தவுடன் பாராளுமன்ற இடங்கள் குறைப்பு என்ற தனது கற்பனையின் மூலம் குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறார் தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். தனது நிலைப்பாட்டில் அவமானகரமான வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது திமுக. பாராளுமன்ற இடங்கள் எல்லை நிர்ணயம் எப்போது நடக்கும், அது நடக்கும் போது எப்படி அது தென் மாநிலங்களை உட்பட அனைவருக்குமே சாதகமாக இருக்கும் என்று மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தெளிவாக கூறியிருந்தும் ஏன் இந்த பயத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறார் திரு மு க ஸ்டாலின்? கற்பனையான பயங்களும் முட்டாள்தனமான வாதங்களுமே தமிழக முதல்வரின் ஒரே செயல்பாடாக மாறிவிட்டன. கற்பனையான பயங்களும் முட்டாள்தனமான வாதங்களுமே தமிழக முதல்வரின் ஒரே செயல்பாடாக மாறிவிட்டன அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு.
எதற்காக முதலமைச்சர் அந்த கபட நாடகத்தை அரங்கேற்றணும்? எதற்குனா, அவர்கள் மூன்று மொழி கொள்கையிலே தோற்று விட்டார்கள். இப்ப மடை மாற்றணும். தமிழ்நாட்டில் பொதுமக்கள் யாருமே சப்போர்ட் பண்ணல டிஎம்கே. ஒரு நாலு பேர் மட்டும் பெயிண்ட் டப்பாவை தூக்கிட்டு அங்கங்க சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதுலயும் சங்கரன் கோயில்ல காமெடி என்னன்னா, அந்த பெயிண்ட் அடிக்க போனவங்களுக்கு ஹிந்தி இங்கிலீஷும் தெரியல. அவன் போய் இங்கிலீஷை பெயிண்ட் அடிக்கிறான். அதனாலதான் டிஎம்கே தொண்டர்களை சொல்றேன், தயவு செஞ்சு கொஞ்சம் ஸ்கூலுக்கு போய் படிச்சுட்டு வாங்க. இன்னொரு டிஎம்கே தொண்டர் சொல்றாரு, அண்ணா இங்கிலீஷ் மேல இருக்குன்னு இது, ஆனா ஹிந்தி மேல இருக்குன்னு இது இங்கிலீஷ். அதுக்கப்புறம் இங்கிலீஷை பெயிண்ட் அடிச்சுட்டு ஹிந்தி பெயிண்ட் அடிக்கிறாங்க. இதுதான் இன்னைக்கு டிஎம்கேல இந்த பெயிண்ட் டப்பாவை தூ தூக்கக்கூடிய தொண்டர்களுடைய நிலைமை தான். இதையெல்லாம் பார்த்துட்டு முதலமைச்சர் முடிவு பண்ணிட்டார், ஓ இந்த மூன்று மொழி பிரச்சனை நம்ம பேசினா மக்கள் வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க, இது அப்படியே மடை மாற்றி சம்பந்தமே இல்லாம தொகுதி மறுசீரமைப்பு பத்தி.
அதாவது இந்த ஹிந்திக்கு எதிராக, மும்மொழி கல்விக் கொள்கைக்கு எதிராக இந்த கருப்பு பெயிண்ட் டப்பாவை தூக்கிட்டு திரியிற இந்த தற்குறி ஊபிஸ்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க பண்ணக்கூடிய காரியங்கள் எதுவுமே மக்கள் கிட்ட எடுபடவே இல்லை. திமுக எடுக்கக்கூடிய இது மாதிரியான முயற்சிகள் எல்லாமே தொடர்ந்து தோல்வியை மட்டும்தான் சந்திச்சுட்டு வராங்க. இது எல்லாமே புரிஞ்ச உடனேயே இப்போ நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பாராளுமன்றத்தினுடைய அந்த தொகுதி குறைப்பு குறித்து எடுத்து பேச ஆரம்பிச்சிருக்காரு. அதுவும் தப்பு தப்பா பேசுறாரு. பிரதமர் மோடி அவர்கள் அது குறித்து தெளிவான விளக்கத்தை சொன்னதுக்கு அப்புறமாவும் பாருங்க எப்படிலாம் மக்கள் மத்தியிலே ஒரு பீதியை கிளப்புறாரு அப்படின்றத அண்ணாமலை அவர்கள் ஆதாரத்தோட போட்டு உடைச்சிருக்காரு. இப்போ இந்த திமுக கிட்ட சில நாக்கு புடுங்குற மாதிரியான கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்கு. ஆக்சுவலா இது மாதிரியான விஷயங்களை செய்ய வேண்டியது மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் தான். பட் அந்த ஊடகங்கள் திமுக ஜால்ராக்களா தான் இருக்காங்க. திமுக எதிராக எந்த ஒரு கேள்வியும் அவங்க முன்னெடுத்து வைக்கவே மாட்டேன்றாங்க. தமிழகத்துல எவ்வளவு பெரிய அசம்பாவிதங்கள் நடந்தாலும் அது குறித்து டிபேட்ல அவங்க நடத்துறதே கிடையாது. எவ்வளவு மோசமான விஷயங்கள் நடந்தாலும் அது குறித்து டிபேட்டே அவங்க நடத்த மாட்டேன்றாங்க. ஆனா சுத்தி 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 அவங்க எங்க வராங்கன்னா, ஒண்ணு அதிமுகக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு வராங்க, அப்படி இல்லைன்னா நாதக இந்த நாம் தமிழர் கட்சியில நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு வந்துடுறாங்க, இல்லைன்னா நேரடியாக மத்திய அரசு கிட்ட போயிடுறாங்க. இந்த மூணு விஷயங்களை குறித்து மட்டும்தான் இவங்க டிபேட் நடத்துறாங்களே தவிர தமிழகத்துல எவ்வளவு அசம்பாவிதங்கள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு, சின்ன சின்ன குழந்தைகள் எப்படிலாம் பாதிக்கப்படுறாங்க, பெண்கள் எப்படிலாம் பாதிக்கப்படுறாங்க, அது குறித்தெல்லாம் தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஊடகமும் டிபேட்டே நடத்துறது கிடையாது. இப்போ உங்களுக்கு சைட்ல ஒரு சில நியூஸ் கார்ட்ஸ் எல்லாம் போறேன், தயவு செய்து அதை கொஞ்சம் பாருங்க. இது எல்லாமே வெறும் இருபத்தி நாலாம் தேதி வந்த செய்திகள் மட்டும்தான். மாணவியின் கழுத்தை அறுத்த மாணவன், கரூர் அருகே பத்தாம் வகுப்பு மாணவியின் கழுத்தை அறுத்த மாணவன், படுகாயமடைந்த மாணவி தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதி. மாணவியின் கழுத்தை அறுத்த பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவனை பிடித்து காவல்துறை விசாரணை. சின்ன பொண்ணுங்க, வெறும் பத்தாவது தான் படிக்குது. அந்த பொண்ணுனுடைய கழுத்தை பன்னெண்டாவது படிக்கக்கூடிய ஒரு மாணவன் அறுத்திருக்கான். இப்ப இத பாருங்க, என்ன முட்டி போட வச்சு செவன்த் மாணவனுக்கு மாணவனுக்கு ஓரின சேர்க்கை சித்திரவதை, தீயாய் பரவும் திடுக்கிடும் வீடியோ.
ஏழாவது படிக்கிற ஒரு பையனை ஓரின சீர்க்கைக்கு வற்புறுத்தி இருக்கானுங்க. ஸ்கூல் படிக்கிற பசங்களை ஸ்கூல் படிக்கிற பசங்களை பாருங்களேன் எப்படி எல்லாம் டார்ச்சர் பண்ணிருக்கானுங்க. இப்போ இந்த நியூஸ் கார்டை பாருங்க. குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிப்பு. மாநில குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையத்தில் காலியாக உள்ள பதவிகளை மூன்று மாதங்களில் நிரப்ப தமிழக அரசுக்கு உத்தரவு. குற்றங்கள் அதிகரிக்கும் நிலையில் ஆணையமின்றி என்ன நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உயர்நீதிமன்றம் கேள்வி. தமிழகத்துல குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிச்சிருக்காமா? ஆனா தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த மாநில குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையம் இருக்கு இல்லையா, அங்க வேலை பாக்குறதுக்கு ஆளே இல்லை, பதவிகள் எல்லாமே காலியா இருக்கு. மூணு மாசத்துக்குள்ள நீங்க அந்த இடங்களை நிரப்பணும் அப்படின்ற மாதிரி நீதிமன்றமே எச்சரிக்கை விடுத்திருக்கு. இப்போ இருபத்தி அஞ்சாம் தேதி மட்டும் வந்த செய்திகளை காட்டுறேன் பாருங்க. குழந்தையின் கழுத்தில் கத்தி, தாயை சீரழித்த கொடூரர்கள், நான்கு மணி நேரம் நீடித்த கொடுமை, கொலை நடுங்க செய்த கொடூரம். தமிழகத்துல தூத்துக்குடியில இது மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு. இப்ப இத பாருங்க. மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை, ஆசிரியர் கைது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே அரசு பள்ளியில் ஏழாம் வகுப்பு படிக்கும் மாணவிகளிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக ஆங்கில ஆசிரியர் போக்சோவில் கைது. ஆறு மாணவிகளிடம் விசாரணை மேற்கொண்டு அவர்கள் கொடுத்த எழுத்துப்பூர்வமான வாக்குமூலத்தின் அடிப்படையில் ஊத்தாங்கரை பகுதியை சேர்ந்த பிரபு என்பவர் கைது. ஏழாம் கிளாஸ் படிக்கிற சின்ன சின்ன குழந்தைகளை இவ என்னெல்லாம் பண்ணியிருக்கான் பாருங்களேன். அடுத்ததாக இதை பாருங்க. குழந்தைக்கு பாலியல் தொல்லை, சிதைந்த கண். சீர்காழி அருகே மூன்றரை வயது பெண் குழந்தைக்கு பாலியல் தொந்தரவு, கல்லால் தாக்கியதில் சிதைந்த கண், குழந்தை சத்தமிட்டதால் கல்லால் தலையில் கொடூரமாக தாக்குதல், பலத்த காயமடைந்த குழந்தைக்கு சிகிச்சை. மூன்றரை வயது குழந்தைக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக உறவினரான பதினாறு வயது சிறுவன் கைது. தமிழகத்துல, நம்ம தமிழகத்துலதான் இது மாதிரியான கொடூரங்கள் நடந்திருக்கு. நான் ஜஸ்ட் எக்ஸாம்பிளுக்காக தான் வெறும் ரெண்டு நாள் நடந்த மூன்றே மூன்று செய்திகளை உங்களுக்காக கொண்டு வந்து காமிச்சிருக்கேன். செய்திகளை வந்ததே இவ்வளவு விஷயங்கள் இருக்குன்னா செய்தியில வராதது இன்னும் எவ்வளவு இருக்கும். ஆஸ் அ ரூலிங் பார்ட்டியா திமுக இந்த விவகாரங்கள்ல ஃபெயில் ஆயிடுச்சு. ஆரம்பத்திலிருந்து எதிர்கட்சிகள் எல்லாருமே திமுக மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போயிடுச்சு, சட்ட ஒழுங்கு சந்தி சீர்கிதுலாம் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, அது உண்மைதான். பாருங்க, நீங்களே பாருங்க எவ்வளவு கொடூரங்கள் நடந்துட்டு இருக்கு. சின்ன சின்ன குழந்தைகள் இருந்து, ஸ்கூல்ல படிக்கக்கூடிய குழந்தைகள் இருந்து, கல்யாணம் ஆனவங்க இருந்து, வயசான பாட்டி வரைக்கும் யாருக்குமே இங்க பாதுகாப்பே இல்லை. இதுல நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு, இந்த சட்ட ஒழுங்கானது நேரடியாக என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும், பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்களை நான் இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன்லாம் சொல்லியிருந்தாரு. ஐயா முதல்வர் ஐயா, அந்த இரும்பு கரத்தை எங்கதாயா வச்சிருக்கீங்க?
திமுக எதிராக பேசுறவங்க மீதும் திமுக எதிராக ட்வீட் போடுறவங்க மீதும் மட்டும்தான் அந்த இரும்பு கரத்தை நீங்க உபயோகப்படுத்துவீங்களா? இதே மாதிரி பெண்களுக்கு எதிராகவும் குழந்தைகளுக்கு எதிராகவும் கேடுகட்ட காரியத்தை செய்யறவங்க மேலெல்லாம் இரும்பு கரத்தை உபயோகப்படுத்த மாட்டீங்களா? நம்ம திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் அடிக்கடி சொல்வார் இல்லையா, நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வேற ஏதோ உலகத்துல இருக்கார் போல, அவரு தமிழகத்துல தேனாரும் பாலாரும் ஓடுறதா நினைச்சிட்டு இருக்காரு போலன்னு. உண்மையாலேயே மணி அவர்கள் சொல்ற மாதிரிதான் இருக்கு. ஏன்னா தமிழகத்துல இத மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆனா முதலமைச்சருடைய ட்விட்டர் பக்கத்துல போய் பாருங்களேன், அவர் என்னெல்லாம் சொல்லியிருக்காருன்றத கொஞ்சம் போய் பாருங்களேன். பத்திரிகையாளர் மணி அவர்கள் மாதிரி திமுகக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ ஒவ்வொருத்தவங்களா திமுக அகைன்ஸ்டாவே பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கான காரணம் இது மாதிரியான சம்பவங்கள் தான். தமிழகத்துல இவ்வளவு மோசமான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஆனா திமுகவினர் இதெல்லாம் இதை பத்தி எல்லாம் வாயை திறந்து பேசாம ஊடகங்களையும் பேச விடாம ஏதோ தமிழகத்துல பொற்கால ஆட்சி நடக்கிற மாதிரியும் பாலாறும் தேனாரும் ஓடுற மாதிரியும் தான் அவங்க பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் வருது இல்லையா? இதெல்லாம் பார்த்து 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 தான் திமுக சப்போர்ட் பண்ணக்கூடிய ஊடகவாதிகளே இப்பெல்லாம் திமுக அகைன்ஸ்டாவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. லாஜிக்கலா ஃபேக்ட் வச்சு திமுக அகைன்ஸ்டா யாராச்சும் கேள்வி கேட்டாங்கன்னா அவங்கள போய் அட்டாக் பண்றாங்க இந்த தற்கொலை ஊபிஸ்கள். அதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது, எல்லாருமே ஆல்மோஸ்ட் எல்லாருமே திமுக ஆதரவாளர்களா இருந்த ஊடகவாதிகள் தான். பட் அவங்க இது மாதிரி கேள்வி கேட்ட உடனேயே எல்லா ஊபிஸ்களும் அவரை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலையும் தான் பல ஊடகவாதிகள், திமுக ஜால்ரா ஊடகவாதிகள் இப்போ திமுக அகைன்ஸ்டாவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போதோ சத்தியமா தெரியல. அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். சோழதான் கிருஷ்ணனுக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திரன் நடக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.